ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Mutton Chops Fry எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மட்டன் சாப்ஸ் ஒரு 3/4 கேஜி எடுத்திருக்கேன். இதில் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துட்டு சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் எல்லாம் சேர்த்து ஜீரகத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்ந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து நல்லா பெசரி எடுத்துக்கலாம். நல்லா பெசரிட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து பெசரிடலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில். இதை வந்து நல்லா பெசரி வச்சுட்டு நம்ம குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இந்த சாப்ஸ் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டு லைட்டாக வேணால் தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஏன்னா மட்டன்லேயே தண்ணி வரும். அதனால் ஃபுல் சிம்மில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 5 to 6 whistles நல்லா ஃபுல் சிம்மில் வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். சூப்பராக குக் ஆகி வந்துடும். ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, ஃபுல் சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ 5 to 6 whistles விட்டுட்டு இந்த ப்ரெஷர் அடங்குனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தா மட்டன் நல்லா வெந்து வந்திருக்கும். இதை நீங்கள் வந்து அப்படியேவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கார்லிக் ரோஸ்ட் பண்ண போகிறேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுட்டு பூண்டு தட்டினது கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம இப்போ குக்காக இருக்க மட்டன் சாப்ஸ் பீசஸை இந்த மாதிரி மேலே ப்ளேஸ் பண்ணி வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ரைஸுக்கு பெரிய குட் காம்பினேஷன். அதில் இருக்க எசன்ஸை இந்த மாதிரி இதுக்கு மேலே கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம குக் பண்ணி எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.